Government School for Visually Impaired, Poonamallee. Teach the child to reach the light.
எல்லாம் ஈடேற இதோ கண்ணகி தன் கணவன் கோவலனுடன் சொர்க்கம் புகுந்து விட்டாள். ஆனால் அவளுக்கு அங்கே இருப்பு கொள்ளவே இல்லை. தமிழையும் தமிழ் மண்ணையும் நீங்கி தாயை பிரிந்த கன்றென அவள் கலக்கம் கொள்கிறாள். இப்படி ஒரு கற்புக்கரசி, பொற்புடைச் செல்வி தங்கள் நாட்டில் வாழ்ந்தபோது அவள் அருமை அறியாது போய்விட்டோமே என குமுறுகிறார்கள் முடியுடை மூவேந்தர்கள். அவர்கள் கண்ணகியை தங்கள் நாட்டில் வந்து வாழும்படி தனித்தனியே அழைக்கிறார்கள். இறுதியில் என்ன நடந்தது? இதோ மழலையர் குரலில் மயங்கி திளைப்போம்.
நீதி காக்க வந்த மகள் நெடுந்தூரம் போனதென்ன? அறம் காத்து ஆட்சி செய்வோம், அம்மா இங்கே வந்திடம்மா. அம்மா அம்மா கண்ணகி அம்மா, நாங்க அழைத்தோமே ஓடி வாயம்மா. எங்க அம்மா அம்மா கண்ணகி அம்மா, இங்கே அன்புடனே வந்திடு அம்மா. இளங்கோவின் சொல்லிருக்கு, எதிரிக்கெல்லாம் வில்லிருக்கு, செம்மாந்த சேல நாட்டில் சிறப்புடனே வாழ்வாயம்மா. அம்மா அம்மா கண்ணகி அம்மா, நாங்க அழைத்தோமே ஓடி வாயம்மா. எங்க அம்மா அம்மா கண்ணகி அம்மா, இங்கே அன்புடனே வந்திடு அம்மா.
நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு, நாட்டுக்கு தலைநகரா தஞ்சை உண்டு. சோறுடைத்த சோழ நாட்டை சொர்க்கமென கொள்வாயம்மா. அம்மா அம்மா கண்ணகி அம்மா, நாங்க அழைத்தோமே ஓடிவாயம்மா. எங்க அம்மா அம்மா கண்ணகி அம்மா, இங்கே அன்புடனே வந்திடு அம்மா.
சங்கத்திலே தமிழ் முழக்கம், சங்கமுத்தும் சலசலக்கும், பாரோற்றும் பாண்டிய நாட்டில் பல்லாண்டு வாழ்வாயம்மா. அம்மா அம்மா கண்ணகி அம்மா, நாங்க அழைத்தோமே ஓடிவாயம்மா. எங்க அம்மா அம்மா கண்ணகி அம்மா, இங்கே அன்புடனே வந்திடு அம்மா.
முடியுடை மூவேந்தருக்கு வணக்கம். உங்களின் அன்பான அழைப்பிற்கு நன்றி. ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டையிட்டு கொண்டு ஒற்றுமையின்றி இருக்கிறீர்கள். இதில் நான் எங்கே வந்து எப்படி வாழ்வது?
இப்படி சொன்னால் எப்படி தாயே?
இப்படி சொன்னால் எப்படி தாயே?
இமயத்திலே கல்லெடுத்தோம், உனக்கு இங்கே சிலை வடித்தோம். சிலம்பு என்னும் சொல்லெடுத்து உன் புகழை சிந்தைக்குள்ளே செதுக்கி வைத்தோம். அம்மா அம்மா கண்ணகி அம்மா, நாங்க அழைத்தோமே ஓடி வாயம்மா. எங்க அம்மா அம்மா கண்ணகி அம்மா, இங்கே அன்புடனே வந்திடு அம்மா.
காவிரியால் காவிரியும் கம்பன் பாட்டில் தேன் சொரியும் தாய்மடியாம் புகார் தன்னை தஞ்சமென கொள்வாயம்மா. அம்மா அம்மா கண்ணகி அம்மா, நாங்க அழைத்தோமே ஓடிவாயம்மா. எங்க அம்மா அம்மா கண்ணகி அம்மா, இங்கே அன்புடனே வந்திடு அம்மா.
கூடல் மாநகரின் அன்னை கூப்பிடுகிறாள் மீனாட்சி உன்னை, நீ அரித்த பூமி தன்னை நெகிழ்ந்திடவே வந்திடம்மா. அம்மா அம்மா கண்ணகி அம்மா, நாங்க அழைத்தோமே ஓடிவாயம்மா. எங்க அம்மா அம்மா கண்ணகி அம்மா, இங்கே அன்புடனே வந்திடு அம்மா.
2000 ஆண்டுகளுக்குப் பிறகு.
ஓ மூவேந்தர்களே, இதோதான் நான் நிற்கின்றேன். என்ன, நான் இங்கே வருவதற்கு 2000 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுது நான் குடியிருப்பது செம்மந்த சேர நாடும் சோறுடைத்த சோழ நாடும் பண்புடை பாண்டிய நாடும் ஒன்றிணைந்த தன்னிகரில்லா தமிழ்நாடு. முடியரசு போய் குடியரசு வந்ததால் என் குடிலுக்கு கொஞ்சமும் ஆபத்தில்லை. நீங்களும் இங்கேயே வந்து விடுங்களேன்.
இதோ வந்தோம் தாயே.
இதோ வந்தோம்.
அப்போ ஆரம்பிக்கலாங்களா?
ஓ, நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது. என் நாட்டிலே தண்ணீரும் பன்னீரும் விளையாடுது. மூன்று தமிழ் தோன்றும் இடம் எங்கள் நாடு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பொதுமக்களே, நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ வழங்குனது பூவிருந்தவல்லி பார்வையற்றோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள். பூவிருந்தவல்லி பார்வையற்றோர் மாணவர்கள்னாலே மகிழ்ச்சி, எழுச்சி, மறுமலர்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.